We the Phoenix.
ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கடந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாக வந்து அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் தற்போது பணிந்து வரும் ப பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, பணிபுரிந்து வரும் ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வு தாள் ஒன்று தாள் ரெண்டுக்கான அறிவிக்கையை வந்து டிஎன் டிஆர்பி வந்து தன்னுடைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்வு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்துருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இன்று வரை வந்து பணியில் சேர்ந்தால் அவங்க வந்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்பு, அது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட இருக்கலாம், சரிங்களா? முன்னர் ஆசிரியராக நியமனம் செய்து பணிபுரிந்து வரணும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் சார்ந்த அனைத்து விவரங்களும் அறிவிக்கையில் தெளிவுபட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி, ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் வந்து சற்று ஏறக்குறைய நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் இருக்குது. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் வந்து புதன்கிழமையிலேருந்து தான் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பதினெட்டு ரெண்டுலேருந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இதை விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த விண்ணப்பம் சார்ந்து இந்த நோட்டிஃபிகேஷன் சார்ந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் எப்படி இருக்குது, எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து அஸ்யூஷுவலாக இருக்கக்கூடிய இந்த டென்ட்டுன்னு இல்லாமல் Tamil Nadu teacher eligible test for working teachers twenty twenty six அப்படிங்கிறாங்க. முன்னாடி ஸ்பெஷல் டெஸ்ட் அப்படின்லாம் சொன்னாங்களோ, அதெல்லாம் இல்லாமல் Tamil Nadu teacher eligibility test for working teachers அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா paper one and two paper one and two யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு போட்டாங்கன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி எஸ்ஜிடிஆ செகண்ட் கிரேடாவோ பிடி அசிஸ்டண்ட்டாவோ அல்லது ஈக்குவலன்ட் கேடரில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸாக இருந்தால் அவங்க வந்து கால ஊதியம், தொகுப்பூதியம், பகுதி நேர ஊதியம் இந்த பணிகளில் ஒன்று வந்து டைம் ஸ்கேலாக இருக்கலாம், அல்ல கன்சாலிடேட்டட் பேவாக இருக்கலாம், இல்லை part time teacher part time work பண்ணலாம். இவங்க டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், பள்ளிக்கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறை, பிற்படுத்தப்பட்ட துறை, ஆதிதிராவிட நலத்துறை, பழங்குடி நலத்துறை, சென்னை மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி, forest department, differently able department, other departments, இங்கே பணிபுரியக்கூடிய அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள், இவங்க வந்து ஸ்டேட் போர்டை சார்ந்தவங்களாக இருக்கணும் அண்ட் அதர் போர்ட்ஸாக இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாரும் வர்ற ரெண்டாய இந்த வர்ற முப் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே ஆன்லைன் மோடில் விண்ணப்பிக்கலான்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த பர்மிட்டட் நோட்டிஃபை வந்து conduct Tamil Nadu teacher eligible test for currently working teachers அப்படிங்கிற பேரில் இதை வந்து கண்டக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி அதுக்கான ஜிஓ வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டாங்க. அதை பயன்படுத்தி நாங்கள் அந்த எக்ஸாமை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா முக்கியமான டேட்ஸ் என்னென்னா, நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற டேட் வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமைலேருந்து, last date of for submission of online application வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ சற்றேறக்குறைய இரண்டு மாதங்களுக்கு நியராக இருக்குது. அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்கு நம்ம தவறாக பண்ணியிருந்தோம்னா அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறது வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஒரு மூணு நாள் டைம் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் தான் எப்போ அப்படின்னு பார்த்தா பேப்பர் ஒன்றுக்கான எக்ஸாமினேஷன் வந்து four seven twenty twenty six, நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபோர் நூன் டென்டேட்டிவ் தான் அது, தற்காலிகமான சொல்லியிருக்காங்க, ஃபைனல் கிடையாது. ஸோ அதே போல் பேப்பர் டூக்கான எக்ஸாமினேஷன் இது வந்து டென்டேட்டிவ் தான் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள் இந்த தேர்வு நடைபெறுது. இந்த யார் யாரெல்லாம் இந்த தேர்வுக்கு eligibility to eligibility to write teachers eligibility test for working teachers இது வந்து யார் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி செகண்ட் கிரேடாவோ பட்டதாரி ஆசிரியராகவோ அல்லது அதற்கு இணையான பணியிடங்களில் பணிபுரிகிறவங்களாக இருந்தால் இந்த தேர்வை எழுதலாம். அவங்க வந்து காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், பகுதி நேர ஆசிரியர்கள், அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாருமே எழுதலாம். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பாருங்களேன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது பேப்பர் ஒன்றுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், பேப்பர் டூக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பேப்பர் ஒன்றுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா பொதுவாக வந்து இந்த ஒர்க்கிங் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் second grade teachers, B T assistant, B R T and other கேடர்ஸில் உள்ளவங்க பிஓ ஈக்குவல் வரைக்கும் உண்டு. Special education teachers I E Ds who are working on time scale consolidated pay paid part time pay under the government and government aided schools. அது அதே போல் ச இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் இருக்கக்கூடிய உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், இவங்களை சார்ந்தவங்களும் இந்த தேர்வு எழுதலாம். இவங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அந்தந்த ஜிஓவில் ஜிஓ நம்பர் பதிமூணில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபதில் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதே போல் ஐஇடிஸ் டீச்சருக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ இதை பயன்படுத்தி அவங்க எழுதலாம் அப்படின்ட்டுருக்காங்க. So qualified serving teachers who opt for promotion shall also apply. இது வந்து அவங்களுக்கான ப்ரொமோஷனுக்கும் இது வந்து பொருந்துன்றாங்க, அதான் பார்க்கணும். ஸோ இதை வச்சு நியமன தேர்வு எழுத அடுத்ததுக்கான நியமன தேர்வு எழுதலாம். இது வந்து அவங்களுக்கான அவங்களுக்கான ப்ரொமோஷனுக்கு இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறாங்க.
ஸோ ச இது வந்து சிலபஸ் பாருங்களேன். சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாஜி முப்பது மார்க்கு, லாங்குவேஜ் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது அதில் ஒரு முப்பது மார்க்கு, லாங்குவேஜ் டூ இங்கிலீஷில் முப்பது மார்க், மேக்ஸ் மேத்தமெட்டிக்கில் முப்பது, என்வரான்மெண்ட் ஸ்டடீஸ் முப்பது, மொத்தம் நூற்றம்பது கொஸ்டின் நம்மளுக்கு தெரியும். ஸோ நூற்றம்பதுக்கு வினாக்கள் இருக்கும். அதே போல் வந்து இதில் வந்து ஃபோக்கஸிங் வந்து எது எதெல்லாம் சிலபஸில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து அதில் ஒன்றும் டீட்டெயில் தேவையில்லை, ஏன்னா வந்து நம்ம ஒன் டு டென் வரைக்கும் படித்தாலே போதும் நம்மளுக்கு. அடுத்து பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் யார் யார் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். Second grade teachers, primary school H Ms and other equal posts, ஓகேங்களா? இவங்க எல்லாரும் டெட்டு பேப்பர் ஒன்று எழுதலாம். அதே போல் பேப்பர் டூ யார் யாரெல்லாம் எழுதணும்னா பிடி அசிஸ்டன்ட், பட்டதாரி ஆசிரியர்கள், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், அதற்கு இணையான தகுதி பெற்ற ஆசிரியர்கள், இவங்க எல்லோரும் எழுதலாம். அவங்களுக்கான ச சிலபஸ் அதே தான், சைல்டு பெடகாஜி, லாங்குவேஜ், அப்புறம் லாங்குவேஜ் டூ. அடுத்து வந்து பிடி அசிஸ்டன்ட், அவங்க வந்து மேத்தமெட்டிக்ஸ் பிஎட்டில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருந்தாங்கன்னா, சயின்ஸ் மேஜராக இருந்தால் அவங்க வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கணும். அவங்களுக்கு வந்து அறுபது கொஸ்டின் இருக்கும். அதே வந்து சோசியல் சயின்ஸ் இருந்தால் அவங்க சோசியல் எடுத்துக்கிட்டால் போதும். அப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் உள்ளவங்க மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்துக்கணும், சோசியல் சயின்ஸ் உள்ளவங்க சோசியல் சயின்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அவங்களுக்கு சோசியல் சயின்ஸ் உள்ளவங்களுக்கு சோசியலில் அறுபது கொஸ்டின் இருக்கும். ஸோ தமிழோ இங்கிலீஷோ படித்தவங்க எய்தர் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ பிஏ தமிழ் பிஏ தமிழ் வந்து பிஎட் தமிழ் பண்ணியிருக்கேன், பிஏ தமிழ் பிஎட்டில் வந்து தமிழுக்கு பிஎட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து நான் மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் எனக்கு வரும்னா எடுக்கலாம், இல்லை சோசியலே எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஆப்ஷன் உண்டு. ஆனால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு ஆப்ஷன் கிடையாது, சோசியலுக்கு ஆப்ஷன் கிடையாது, சரிங்களா? அதே போல் பிஏ இங்கிலீஷ் பண்ணியிருக்கேன், நான் வந்து சோசியல் எடுக்கலாமா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுக்கலாம்னா your wish, social science கூட எடுத்துக்கலாம், இல்லை மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பேப்பர் டூக்கான சிலபஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ், எல்லாருக்குமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீஸ் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஆல் கேண்டிடேட்ஸ். ஆனால் வந்து S C, S T A, differently abled persons இவங்களுக்கு மட்டும் ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்ரி பேப்பர் நீங்கள் பேப்பர் ஒன்று எழுதலாம், பேப்பர் டூ எழுதலாம். ஆனால் இண்டிவிஜுவலாக ரெண்டுக்குமே ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், அதுக்கு தனியாக பே பண்ணணும். ஸோ அடுத்து வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த டிடி எடுத்து அனுப்புறது, போஸ்ட்டில் அனுப்புறதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. Failure pay prescribed along with application இருந்தால் திரும்ப வந்து ரிஜெக்ஷன் கொடுத்து திரு அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ வந்து திரும்ப வந்து நம்ம பே ஆகிட்டான்னு ஒன்ஸ் செக் செக் பண்ணிக்க சொல்கிறாங்க, அதையும் பார்த்துங்க. அடுத்து வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், மொத்தம் நூற்றம்பது கொஸ்டின்ஸு த்ரீ ஹவர்ஸ் சொல்லியிருக்கோம். ஸோ ஓஎம்ஆர் பேஸ்டு தான். டெட்டுக்கு வந்து நூற்றம்பது கொஸ்டின்ஸுக்கு வந்து பாஸ் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் தொண்ணூறு mark, B C M, B C, M B C, D N C, P W D அவங்களுக்குலாம் வந்து seventy five marks. S C, S C A, S T இவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ். இது பேப்பர் ஒன்றுக்கு. இதே தான் பேப்பர் டூக்கும் பொருந்தும். இப்போ வந்து ரெண்டு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெளியான ஜிஓ நம்பர் தே டுவெண்ட்டி த்ரீல ஸ்கூல் எஜுகேஷனில் இந்த மார்க்லாம் குறைச்சாங்க, சரிங்களா? அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஹால் டிக்கெட் செப்பரேட்டாக கொடுப்பாங்க. அண்டு வந்து நம்மளுக்கு வந்து எங்கே டேட், டைம் அண்ட் சென்டர் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கும். ஸோ இது வந்து நாமினலாக உள்ள விஷயந்தான். சென்டர் ஃபார் எக்ஸாமினேஷன் போர்டில் உள்ள சென்டர்ஸ் சொல்கிறாங்க. ஸ்கிரைப் உள்ள டீச்சர் ஸ்கிரைபாக அலாட்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, அதையும் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வருன்றாங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, இதில் தான் வந்து பலருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறது த்ரூ ஆன்லைன் மட்டும்தான், த இணைய வழி மட்டும்தான் விண்ணப்பிக்க போகிறோம். நம்ம வந்து டிஎன் பேப்பர் ஒன்றுக்கு, டெட்டு பேப்பர் ஒன்றுக்கும் பேப்பர் டூக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். கண்டிப்பாக பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து அனெக்சரி ஒன்றில் இருக்கக்கூடிய சர்வீஸ் சர்டிஃபிகேட் டெஃபினட்டாக ஃபில் பண்ணி வைக்கணும். ஸோ அதனால் பார்த்துங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சில முன்னேற்பாடாக சில விஷயங்கள் செஞ்சு வச்சுக்கணும். அது என்னென்னு பார்த்தோம்னா, உங்களுடைய colour photograph forty to sixty கேபியில் ready பண்ணி வச்சிங்க, ஸ்கேன் பண்ணி. உங்களோட signature twenty to forty K கேபியில் fix பண்ணி வச்சிங்க. அதுவும் J P G file, JPEG file, P N G ஃபைலாக இருக்கணும். ஸோ இது இல்லாமல் நம்மளுடைய சர்வீஸ் சர்டிஃபிகேட் அன்னெக்சரி ஒன்றில் இருக்கக்கூடியது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் நம்மளுடைய எல்லா சர்டிஃபிகேட்டையும் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபிக்குள்ளே இருக்கிற மாரி பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் இண்டிவிஜுவலாக நம்ம வந்து கொடுக்கணும். ஸோ அதே போல் தனியாக ஒரு மெயில் ஐடியும் இண்டிவிஜுவல் ஃபோன் நம்பரும் மேண்டேட்ரி. ஏன்னா வந்து உங்களுடைய சைன்இன் நம்பர் வந்து இதில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி டெஃபினட்டாக இருக்கணும். இமெயில் ஐடி இல்லாதவங்க ஓப்பன் பண்ணி வச்சுங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான டேட் வந்து பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் லிங்க் வந்து டிசேபிள் பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்ம வந்து இதில் வந்து அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஏற்றணும். அதான் சொன்னேன், ஃபஸ்ட்லேயே சொன்னேன், எத்தனை கேபிள் இருக்கணும், two fifty to three hundred கேபியில் இது இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட், அல்ல twelfth mark sheet and வந்து diploma certificate, D T Ed, special education இருந்தால் ஸ்பெஷல் எஜுகேஷன், அப்புறம் பிஎட் இருக்குங்க, பிஎடு ஃபோர் இயர்ஸ் இருந்துச்சுல அந்த இது, அதோட கன்சால்ட் மார்க் ஷீட்டோ அல்லது ஆல் செமஸ்டரோட மார்க் ஷீட் சிங்கிள் பிடிஎஃபாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஒன்று ஒன்று ஒரு பிடிஎஃப் ஏற்ற முடியாது, ஏன்னா வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் வந்து டிகிரி ப்ரொவிஷனல் இதில் ஏதாச்சும் ஒன்று நம்ம ஏற்ற வேண்டியிருக்கும். ஸோ இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா போதும் நம்மளுக்கு அங்கே கேட்கும்போது. அது integrated course B A, B Sc B Ed, B A B Ed, B A B Sc B Ed இந்தமாரி உள்ள விஷயங்கள் வந்து கன்சால்ட் மார்க் ஷீட்டோ மார்க் ஷீட் ஆல் செ செமஸ்டரோ இருக்கலாம். அல்லது வந்து இதை வந்து சிங்கிள் பிடிஎஃபாக நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். டிகிரி சர்டிஃபிகேட்டோ ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டோ நம்ம அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பிஎடுக்கு. அடுத்து வந்து நம்மளோட யூஜி சர்டிஃபிகேட் டெஃபினட்டாக அதில் பண்ணணும். நம்மளோட கன்சல்ட் மார்க் ஷீட்டோ அல்லது வந்து டிகிரி சர்டிஃபிகேட்டோ அதில் கண்டிப்பாக கொடுக்கணும். அதே போல் B Ed, special B Ed, degree or equal and other qualification I E Ds mentioned G O number one forty four பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அவங்களும் என்ன பண்ணணும்னா கன்சல்ட் மார்க் ஷீட்டு கொடுக்கணும், degree certificate or profession certificate கொடுக்கணும். ஸோ இதுக்கு மேலே வந்து கம்யூனிட்டி முக்கியம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் அதோடைய சர்டிஃபிகேட் முக்கியம். சர்வீஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும் வித்தவுட் ஃபெயில். இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே யார் யாருக்கெல்லாம் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வருதோ அவங்க எல்லோரும் டெஃபினட்டாக பண்ணணும். ஸ்கேனும் தெளிவாக எடுத்து கலர் ஸ்கேனாக இருக்கணும். Two fifty to three hundred கேபிள் இருக்கணும், ஃபோட்டோஸை தவிர மற்றதெல்லாம். ஸோ இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து மேண்டேட்ரியாக நீங்கள் வந்து உங்களை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு ச அப்ளிகேஷன் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து ராங்காக பண்ணக்கூடாது, அதையும் பார்த்துங்க. ஏன்னா வந்து மாற்றி மாற்றி வைக்கவும் கூடாது. அதே போல் வேறு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து வெற்றி பெறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலையெல்லாம் கொடுப்போம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நியமனத்தை நியமன தேர்வு கிடையாது, இது வந்து ஒரு எலிஜிபிலிட்டி தான். அதே போல் ப்ரைவேட் ஸ்கூலில் உள்ளவங்களுக்கு இதை பாஸ் பண்ணதுனால வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்தணுமான்னா அதுவும் கிடையாது. அது அந்தந்த ப்ரா ஒர்க்கிங் ப்ராசஸை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து ஜஸ்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டான கண்டிப்பாக ஐந்து வருடங்களுக்கு குறைவாக அதிகமாக இருக்கக்கூடிய பணிபுரிய வாய்ப்புள்ள ஆசிரியர்கள் வந்து தகுதி தேர்வு எழுதணும் அப்படிங்கிறதுக்காக பிறப்பிக்கப்பட்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், அதற்கான தேர்வு தான். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ் இது இருந்தால் நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். ஸோ நம்மள்கிட்ட வந்து நம்மளுடைய டெட்டுக்குன்னு தனியாக வந்து சைக்காலஜி அண்டு தமிழுக்கெலாம் புக்கு போட்டிருக்கோம், அதை பாருங்கள். ஸோ தேவைப்படுறவங்க கமெண்டில் பண்ணுங்கள். நம்ம வந்து விரைவில் மறுபடியும் சேல்ஸுக்கு வரும், வாங்கிக்கலாம். எனி டவுட்ஸ் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.